நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூன்று கிரக பெயர்ச்சிகள் நடைபெற போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகளும் தற்போது நடைபெற்று விட்டது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், நம்மளுடைய குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், அதேபோல் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் வந்துட்டார். ஸோ இந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக இந்த பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இனிமே நிகழப்போகிறது. கடந்த காலங்களில் சனி பகவானும் சரி, நம்மளுடைய ராகுகேது பகவானும் சரி, உங்களுக்கு என்னென்ன சில மன அழுத்தங்களை கொடுத்தாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் இப்போ ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து sanipeyarchi வீடியோ போட்டிருக்கோம், அதே போல் Gurupeyarchi வீடியோவும் போட்டிருக்கோம், rahu ketu peyarchi வீடியோவும் தனித்தனியாக போட்டிருக்கோம். ஸோ இதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இன்ன விஷயங்கள் நடக்க போது, இன்ன விஷயங்களை பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை முதல் முதலில் பார்க்குறவங்க கட்டாயமாக நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட பதிவுகள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறைய உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மட்டும் இந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ளாமல் உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி நேயர்களுக்கு சனி பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவானோ ராசிக்கு நாலாம் இடத்துக்கு சென்று விட்டார். ஏழாம் இடத்திலிருந்த கேது பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ராசியிலிருந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ மீன ராசிக்கு ஜென்ம சனியாக அமர்ந்து சனி பகவான் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், குரு பகவான் என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போகிறார், நம்முடைய கேது பகவான் என்ன தடைகளை நீக்கி வெற்றியை கொடுக்க போகிறார், ராகு என்ன விஷயங்களை அள்ளி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன பார்த்தாலும் என்ன விஷயமா இருந்தாலும் ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏற்கனவே ராகு பகவான் நம்மளுடைய மீன ராசிக்காரங்களை ஒன்றரை வருஷமாக சுத்த விட்டார் சுத்த விட்டார் பயங்கரமாக சுத்த விட்டார். எந்த விஷயத்தையுமே நினைச்ச மாதிரி முடிச்சு காட்டினேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. உண்மையான உறவு என் கூட இருந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. எந்த பக்கம் போனாலும் கூட்டாளிகளால் பிரச்சனை, கூட இருப்பவங்களால் பிரச்சனை. ஏன் நான் இவ்வளோ நாளாக எதிரி எங்கேயோ இருந்தா நினச்சேன், என் கூடவே இருந்தாங்கிறத இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒன்றரை வருஷத்தில் உங்களை அவ்வளோ லாக் பண்ணிட்டாங்க. மீனராசிக்காரங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ போராட்டங்கள். இதெல்லாம் கடந்த காலங்கள் நடந்துச்சுல.
ஏங்க வண்டி வாகனங்களை நீங்கள் கரெக்டாக போய் நீங்கள் பர்ஃபெக்டாக போய் கடைசியில் டேனிங்கில் வந்தவன் அடிச்சு விட்டு போயிட்டான்ல, காலில் அடி, கையில் அடி, அடி பாதம் வலி, எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிங்க. மனசு ஒருநிலைப்பட முடியாத அளவுக்கு போராட்டம், நிம்மதியை தூங்கி பல நாள் ஆச்சுங்க அப்படிங்கிற மாதிரி கடந்த காலங்களில் உங்களுக்கு கிரகங்கள் நிறைய மன அழுத்தத்தை கொடுத்துருச்சு. ஸோ ஆனால் என்னன்னா இங்கே ஒரே ஒரு விஷயந்தான், சனி பகவான் ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். இருக்கட்டுமே, சனி பகவான் ராசியில தான் அமர்ந்திருக்கிறார். உங்களை பக்குவப்படுத்த போறார், கஷ்டப்படுத்த போறது கிடையாது. ரெண்டுமே பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் வரப்போகுது. ஏன்னா பொருளாதாரம் எங்கெங்கெல்லாம் லாக் ஆயிருந்துச்சோ அந்த லாக்கில் ரிலீஸ் ஆக போகுது. குடும்ப ஒற்றுமையாக போகுது. இவனால் அவங்கள விட்டு பிரிஞ்சு போன உங்களுடைய குடும்பத்தில் உள்ள எந்த உறுப்பினராக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட பேசுவாங்க. இல்லை உங்களை மதிக்கலை, உங்கள் பேச்சுக்கு மரியாதை கொடுக்கலன்னு சொல்லி நீங்கள் யாரெல்லாம் நினச்சிங்களோ இனிமே அவங்கெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுத்து உங்கள்கிட்ட அன்பாக நடந்துக்கிடுவாங்க. பொருளாதார பொருளாதாரத்தில் உள்ள பிரச்சனை வெளியே போக போகுது, பொருளாதாரம் நல்லா இருக்க போகுது. ஸோ இன்னொரு விஷயம், நாலாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். நாலில் குரு அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாட்களாக ஒரு தொழில் செஞ்சிட மாட்டோமா அல்லது தொழிலில் வெற்றி பெற வெற்றி பெற்ற மாட்டோமாங்கிற ஏக்கமும் கவலையும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா குருவின் பார்வை மூலமாக, அதாவது உங்கள் ராசியின் அதிபதியே குரு தான், அப்போ அந்த குருவின் பார்வை மூலமாக உறுதியாக புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில் செஞ்சுக்கிருக்கீங்கன்னா அந்த தொழிலை அங்கீகாரம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. எப்படி உறுதியாக உண்டுன்னு சொல்கிறோம்னா, உங்களுடைய ராசியில் அமர்ந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அதாவது சனி பகவான் மட்டும் பார்த்தனால ஏற்கனவே தொழில் பண்ணியிருந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இந்த ஜனவரி அண்டு பிப்ரவரி எண்டுக்கு அப்புறமே நிறைய பிரச்சனை, தொழிலில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லாமல் இருந்த நிலை வந்துச்சு. ஸோ அந்த நிலையை மாற்றியமைக்க குருவின் பார்வை இப்போ கிடைக்கப்பட்டதுனால் உறுதியாக தொழிலை விட்டுட்டு போயிடலாமா நினச்சவங்க கூட தொழிலை இனிமேல் ஸ்டாண்டர்டாக எடுத்து நடத்துவீங்க. உங்களுடைய உங்களுடைய தொழிலுடைய அங்கீகாரம் இனிமேல் கிடைக்க போகுது. அப்பாடி தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிட்டா போதும் அப்பா, நான் நிம்மதியாக இருப்பேன். உண்மையே நிம்மதியாக இருப்பீங்க. வாழ்க்கையில் வெற்றி, பொருளாதாரத்தில் வெற்றி, புதிய வீடு மனை கட்டுவதற்கான வாய்ப்பு, படிப்புக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, படிப்பை தவிர்த்து வேறு எதுக்காக கடன் வாங்கினா மாட்டிக்க மாட்டிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்துடும். உங்களுடைய குழந்தை படிப்புக்காக நீங்கள் பணம் வாங்கலாம், கடன் வாங்கலாம், பேங்கில் லோன் வாங்கலாம், உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சக மிக முக்கியமான உறவுகளுக்காக கடன் வாங்கினீங்கன்னா நீங்கள் மாட்டிக்கிருவீங்க.
உங்களுடைய வீடு மனை கட்டுவதற்காக வாங்கினீங்கன்னா மாட்ட மாட்டீங்க. ஒரு மிகப்பெரிய சொத்து வாங்குறதுக்காக, இடம் வாங்குறதுக்காண்டி வாங்கினீங்கன்னா மாட்ட மாட்டீங்க. இதுதான் உண்மை. அதை தவிர்த்து அவனுக்கு உதவி செஞ்சேன், இவனுக்கு உதவி செஞ்சேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்ட்ஸு, அவருக்காக நான் ஜாமீன் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா வச்சு செஞ்சிருவாங்க உங்களை. ஏன்னா நண்பர் உண்மையான நண்பராக இருக்கலாம், பாசக்கார நண்பராக இருக்கலாம், உங்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய தோழியாக கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த கையெழுத்து போட்ட மறு நிமிஷம் உங்களுக்கு லாக் ஏற்பட்டுரும், நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது மிகப்பெரிய முக்கியமான விஷயம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கன்னி ராசியை உங்கள் ராசியில் வந்த சனி பகவான் பார்க்கார். அப்போ உங்களுக்கும் உங்களுடைய கணவனுக்கும் அல்லது உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் ஏதாவது விவாதங்கள் வருதுன்னா வெளிநபர்கிட்ட சொல்லாமல் நீங்களே உட்காந்து பொறுமையாக பேசிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது, வெற்றி உண்டு, மிகப்பெரிய மாற்றம் உண்டு. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள்லாம் நல்ல விதமான செயல்பாடுகளை நீங்கள் உறுதியாக பெறக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து பார்ப்பதனால உங்களை விட வயது குறைந்த, உங்களை விட கொஞ்சம் பொருளாதாரத்திலேயோ அல்லது வயதிலேயோ குறைஞ்சவர்களிடம் கொஞ்சம் நிதானமாக பேசுங்கள். தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்த வேண்டாம். அப்படி உபயோகப்படுத்தும் போது உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு கஷ்டத்தை உண்டு பண்ணிடுவாங்க. அப்போ நிதானமாக செயல்பட வேண்டும். கம்யூனிகேஷன் ஃபீல்டு சம்மந்தப்பட்ட நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க, ஐடி துறையில் வேலை பார்க்குற நம்மளுடைய சக நண்பர்களாக இருந்தாலும் சரி அல்லது மீனராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, நிதானமாக இருங்க. ஐடி துறையில் வேலை பார்க்கும்போது இப்போ இந்த காலகட்டம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலை கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாட்களாக எது கிடைக்கலன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் இனிமேல் கிடைக்க போகுது, மாற்றங்களை கொடுக்க போகுது. வெளிநாடு பயணங்கள் உண்டு, வெற்றிகரமான சூழ்நிலை உண்டு, இல்லற வாழ்க்கை சந்தோஷம் உண்டு, மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு. மகத்துவமாக வாழ்ந்து மகிழ்ச்சியாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. ஏன்னா இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் டோட்டலாகவே மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாமா, மிகப்பெரிய ஒரு ஜாமவான் ஆயிடலாமா, இல்லை வாழ்க்கையில் டோட்டலாகவே அவுட் ஆயிடுவோமா, ஒரு நல்ல நிலைமையில இருந்த நம்ம டோட்டலாகவே அவுட் ஆயிருமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தேவையே இல்லை. உண்மையான விஷயம் என்னென்னா, இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெறும் இருபது சதவீதம் தான் ஒரு life change of the difference அப்படிங்கிற, அதாவது சிறிது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள், தசாபுத்தி, உங்களுடைய லக்னம், லக்னத்தின் அடிப்படையில் உங்களுடைய தசாபுத்தி, தசாபுத்தி கிரகங்களுடைய பாவக அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை எப்போ மாறும், எப்பொழுது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும், நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும், இல்லை வழிபாடு பண்ணியும் மாற்றம் ஏற்படுத்த முடியல, என்ன பரிகாரங்கள் நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான விவரங்கள் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் எழுபது சதவீதம் நிர்ணயம் பண்ணுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ நீங்கள் இதுக்கு வந்து பயப்படாமல் நிதானமாக உங்களுடைய வாழ்க்கையை கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் கவனம்னு சொல்கிறோமோ அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். சரி, இப்போ இருபது சதவீதம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம், அதிகப்படியான கேள்விகள் இருக்கலாம். ஸோ அந்த கேள்விகளுக்கான விடை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கால் பண்ணுறது மேக்ஸிமம் எடுக்கலைன்னா நீங்கள் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புங்க. ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய ஜாதகம் ச சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கான ஜாதகம் பார்க்குறதுக்கான நேரம் அப்பாயின்மெண்ட் ஒதுக்கப்படும். ஸோ அந்த நேரத்தில் உங்கள் சுய ஜாதக ரீதியான அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையாக உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இதை தவிர்த்து உங்களுடைய ஜாதகம் நீங்கள் கொடுத்தோன்னே உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும், என்ன நடக்க போகுதுங்கிறத மிக துல்லியமாக கணிக்கிட என்னால் முடியுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் ஜோதிட வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ சிறந்த ஆசிரியர்கள், அதாவது நானும் கிளாஸ் இருக்கிறேன், அதே போல் நம்ம சார்ந்த இன்னும் சிறந்த ஆசிரியர்கள் மூலமாக ஜோதிட வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கு. யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ நீங்கள் உங்களுடைய இடத்திலிருந்து உங்களுடைய வீட்டிலிருந்தே அடிப்படை ஜோதிடம் மற்றும் உயர்நிலை அடுத்து முதுநிலை சம்மந்தப்பட்ட ஜோதிட வகுப்புகள் நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் மூலமாக எடுக்கிறோம். ஸோ உங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம். ஓகேவா? ஸோ அதன் சம்மந்தப்பட்ட விவரங்கள் தெரிஞ்சுக்கிறாலும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பி போட்டிங்கன்னா, ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கேன்னு சொல்லி போட்டிங்கன்னா அதற்கான உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பப்படும். ஸோ அடுத்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஓகேவா? இவ் இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக என்னை பார்த்ததுக்கு எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.